இதிலே ஆனை வரும், ரோட்டிலே வரும். என்னம்மா உயிரை கையில் பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்குறோம் நாங்கள்.
ம்.
பஸ் ஒரு ட்ரிப்பு வரும், ஒரு ட்ரிப்பு வராது.
யானைகள் மட்டும்தான் வருமா இல்லை வேற விலங்குகள்லாம் வருமா?
அதெல்லாம் ஒன்று.
சிறுத்தை, கரடி?
சிறுத்தை வரும், கரடியெல்லாம் வராது.
ஆ.
சிறுத்தை வந்து வீட்டுக்குள்ளேயே ஆட்டை பிடிச்சிட்டு போயிடும். போடா, உன்னை நான் ஒன்றுமே நாங்கள் பண்ணல, போடா.
ம்.
பச்சை குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறோமுடான்னு எங்கள் மருமைய மனுஷனோட பேசுகிற அப்படியே பேசுதுங்க.
எலெக்ஷன் வந்தால் ஓட்டு கேட்க வருவாங்க, இந்தா செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படி இப்படிம்பாங்க.
ம். ம்.
ஓட்டு வாங்கி முடிஞ்சாச்சுன்னா கண்டுக்க மாட்டாங்க. காலையில் 5 மணிக்கு தான் இந்த கேட்டை வந்து உடச்சிது.
இந்த கேட்டுங்களா?
ஆமாம்,
தாத்தா, அம்மா, அப்பா எல்லாருமே இங்கே இருந்துட்டாங்க.
உங்கள் பேர் என்ன பாட்டி?
நாச்சம்மா.
நாச்சம்மா. ஆ ஆ.
ஆமாங்க, எல்லாரும் இங்கேயே இறந்துட்டாங்க. அதோட கால் வலி நூல் வலி தான் நாங்கள் இந்த இடத்துல புள்ள குட்டியாக உட்காந்துருக்குறோம்.
ம். ம்.
சாந்திங்க.
சாந்திங்களா? இங்கே நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான், நவமலை தான்.
எல்லாம் இதே ஊர் தாங்க.
பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குதா இல்லை காட்டுக்கு தான் போகணுமா?
காட்டுக்கு தாங்க.
ம். ரொம்ப சிரமம் தானே?
சிரமந்தாங்க, அதெல்லாம் சிரமந்தான்.
ஆ. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த யாராவது சொல்லுவீங்களா எப்படி?
என்ன யாருக்கிட்ட என்னங்க போய் சொல்ல முடியும்? சொல்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. இன்னும் எந்த இதுவுமே எங்களுக்கு சலுகையே வரல.
அப்படிங்களா?
ஆமாங்க, வர்றவங்கெல்லாம் சரி சலுகை தர்றோம் பண்ணுறோன்ட்டு கேட்டு தான் போகிறாங்க.
ஆ. ம்.
இந்த செஞ்சு கொடுக்குறோம் செஞ்சு கொடுக்குறோங்கிறாங்க. இது வரைக்கும் எதுவுமே வரல, பண்ணி கொடுத்ததே இல்லை.
ம். இது வரைக்கும் எதுவுமே பண்ணி கொடுத்ததே இல்லையா?
இப்படி தான் ரோட்டு வழியாக தான் இருக்கோம்.
ம்.
இன்னும் இதில் வேறு பவராசு டேம்போ என்னமோ வருதாமாங்க.
ம்.
இந்த வீடு ஏடுபடும்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
இப்போ நீங்கள்லாம் எங்கே போவீங்க? உங்களுக்கு கரண்ட் வசதியெல்லாம் இருக்கா?
கரண்ட் வசதி லைன் மட்டும்தான், வீதி இந்த லைன் மட்டும்தாங்க.
உங்களுக்கு கரண்டே இல்லையா? ஏன்னா கரண்ட் இங்கே தான் தயாரிக்கிறாங்க, கரண்டே இல்லையா?
கரண்ட் இல்லை, தயாரிக்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ம். நீங்கள் யாரும் கேட்டதே இல்லையா?
கேட்டு ஒரு ஒன்றும் பதில் இல்லை.
ஆ.
இப்போ அப்போ வீடே கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுங்க?
உங்கள் ஊருக்குன்னு ஒரு தலைவர் இருப்பார் இல்லையா?
தலைவர் எங்கள் ஊருக்கு தலைவரில் ஒருத்தர் இல்லைங்க.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க வரேங்க.
நாங்களே மூவ் பண்ணிக்கிறதாங்க.
நீங்களே மூவ் பண்ணிக்கிறதா?
மூவ் பண்ணிட்டா ஒருத்தருமே கவனிக்கிறது இல்லை.
ம். ஓட்டெல்லாம் அப்புறம் போடுவீங்க இல்லையா?
ஓட்டு போடுவோம்.
ஆ. ஓட்டு கேட்க வருவாங்க இல்லைங்களா?
ஓட்டு போடுறதுக்கு போகிறது கேட்டாலும் கூட சரி, இதான் அடுத்த வாரத்தில் 10 நாளாக வரங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வரதே வரவே.
வர மாட்டாங்களா? ஆ ஆ.
ஓட்டு வாங்கினதுக்கு அப்படியே ஓட்டிடுவாங்க, அவ்வளோதான்.
ம். ஏன் நீங்கெல்லாம் கேட்கணுங்க, ஊர் சேர்ந்து எல்லாமே கேட்டால் தானே ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. நீங்களாம் என்ன வேலைக்கு போறீங்க?
நாங்கள் கிடைக்கிற வேலைக்கு மேசன் வேலை, டெக்கரேஷனு, இந்த மாங்காய் இப்போ மாங்காய் அடிக்க தான் போயிட்டுருக்கேங்க.
ம். ம். அப்படிங்களா?
ஆமாங்க, ஒரு 700 ரூபா கொடுக்குறாங்க.
எவ்வளோ சம்பளங்க உங்களுக்கு? 700 ரூபா. இன்னைக்கு வேலை இல்லையா?
இன்றைக்கி என்ன போயிருக்கிறாங்க, ஆளுங்க போயிருக்காங்க, சில பேர் போகல.
ம். ம்.
இதிலே ஆனை வரும், ரோட்டிலே வரும். என்னம்மா உயிரை கையில் பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்குறோம் நாங்கள்.
ம்.
ஆனால் யார் வர்றவங்கெல்லாம் அதே செய்கிறேன் இதே செய்கிறேங்கிறாங்க. ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்த ஊருக்கு என்னதான் பண்ணணும்?
எங்களுக்கு இருக்க இடம் வேணும், வீடு, கரண்ட் இல்லைங்க வீடு.
ம். கரண்ட் இங்கே தான் தயாரிக்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்றாங்களே.
இது வந்து ஆற்று பெரம்போக்காம அதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
எங்களுக்கு ஏதோ கையாகல இருப்பு இடம் எங்களுக்கு வேணும்.
ம்
எங்களுக்கு பாரு, இங்கே இருந்தால் வேலையே இல்லைங்க.
ம்
இங்கேருந்து கீழே தான் போகிறோம். பஸ்ஸில் காலையில் 8 மணிக்கு போனால் நைட் 8 மணிக்கு வர்றாங்க.
ம்.
என்ன பண்ணுறது? அதுவும் பஸ் ஒரு ட்ரிப்பு வரும், ஒரு ட்ரிப்பு வராது.
யானைகள் மட்டும்தான் வருமா இல்லை வேற விலங்குகள்லாம் வருமா?
அதெல்லாம் ஒன்று சிறுத்தை வரும், கரடியெல்லாம் வராது.
சிறுத்தை, கரடி? ஆ
சிறுத்தை வந்து வீட்டுக்குள்ளேயே அந்த ஆட்டை பிடிச்சிட்டு போயிடும்.
அப்படிங்களா?
ஆமாங்க, வேறு இப்படி இதிலெல்லாம் இழுத்துட்டு போயிடும்.
ஆ ஓ
ஆனை தொந்தரவு பயங்கரம்.
ம்.
கொடுத்தா தானுங்க போக முடியும். இடம் இல்லாமல் எங்கேங்க போக முடியும்?
கீழே தான் இடம் கொடுக்குறதா சொல்லிட்டே இருக்கிறாங்களாங்க்கா. நீங்க யாருமே வர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னும் இது வரைக்கும் அது முகர்ச்சி எடுக்கலல்ல.
ம் ம்
சொல்லுங்கள். நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களும் இப்போ நானும் தொந்தரவு இது இப்படி தான் இருக்கோம்.
ம்.
நாங்களும் எத்தனை நாளைக்கு இதே எப்படியே இருக்க முடியும் செய்ய முடியும்ட்டு நாங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் வந்தால் ஓட்டு கேட்க வருவாங்க, இந்தா செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படி இப்படிம்பாங்க.
ம் ம் ம்.
ஓட்டு வாங்கி முடிஞ்சாச்சுன்னா கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க.
கண்டுக்க மாட்டாங்களா? இந்த நவமலையில எத்தனை வீடு இருக்குங்க?
35 வீடு இருக்குங்க.
இப்போ குழந்தைங்க படிக்கிறதுக்கெல்லாம் வந்து Pollachi தான் வரணுமா?
படிக்கிறதுக்கு Pollachi ஆலியார் போவாங்க, கோட்டூர்.
ஆலியார். ம் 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 ம்.
இங்கே 5வது வரைக்கும் இருக்குங்க. இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க அதை படிச்சுக்கிட்டு இருக்குங்க.
நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க?
நாங்கள் எப்படி கிடைக்கிற கூலி வேலைக்கு தான் போக முடியும்.
ம். இந்த யானையெல்லாம் வந்து என்ன சாயங்கால டைம் வருமா இல்லை காலையில் டைம் வருமா இல்லை எப்போ வேணாலும் வரலாமா?
சாயந்தரம் நான் ஒரு 10 11 மணிக்கு 12 மணிக்கு முடி வரலாம். காலையில் 5 மணிக்கு வேறு காலையில் 5 மணிக்கு தான் இந்த கேட்டை வந்து உடச்சிது.
இந்த கேட்டுங்களா?
ஆமாங்க.
ஆ.
உடச்சி ஆட்டிகிட்டு இருக்கும்போது எங்கள் பிள்ளை எந்திரிச்சிட்டா, ஆனை வந்து ஆட்டுது அப்படின்னு எந்திரிச்சு எங்கள் மருமகன் சத்தம் போடவு இந்த கட்டடத்துக்கு அங்கிலே போய் அவர் அதை உடச்சிட்டு தான் அந்த பெலாமத்துக்கு போனது.
ம் ம். சரி. ம் ம்.
பெலாமத்துக்கு போய் எல்லாம் ஆளுகெல்லாம் எந்திரிச்சு தாய் பூன்னு சத்தம் போடவு அது வாட்டில் கம்முன்னு போயிடுச்சு.
ஆனால் ரொம்ப சிரமம் தான் என்னங்கக்கா?
சிரமம் தானுங்க. ஆனால் நம்ம தூங்கிட்டா வீட்டுக்கு பக்கம் வர தெரியாது.
ரேஷன் கார்டு இருக்கா உங்களுக்கு?
இருக்குங்க.
ரேஷன் கார்டு எங்கே இருக்குங்கக்கா?
ரேஷன் கடை குவார்டர்ஸ்குள்ளே இருக்குங்க.
குவார்டர்ஸ் எங்கே இருக்கு?
கடைன்னா கடையில் ஆமாங்க.
அந்த பக்கம் போனங்களா? ஆ.
அங்கேருந்து எல்லா பொருளும் ஒரே நாளில் கொண்டு வருவாங்க.
ம்.
கொண்டு வந்து போட்டு போயிடுவாங்க.
ஏதோ எமர்ஜென்சின்னா உங்களுக்கு ப்ராப்ளம் தான். எங்கேயாவது அவசரத்துக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா போகிறதுக்கு ரொம்ப சிரமம் ஏங்க்கா?
அவசரத்து போக முடியாது. ஆமாம், அந்த ஒரே பஸ்ஸு தான். அந்த பஸ்ஸு எப்போ வந்து போகுதோ அப்போ தான் போக முடியும்.
ம் ம்
நைட்டே பார்த்தீங்கன்னா 8 மணி ட்ரிப்பு வர்றதுக்கு 9:45 ஆயிடுச்சுங்க.
ம்
மரம் விழுந்து குறுக்க இதுங்க பார்த்துருப்பீங்க, நீங்கள் இடையில வரும்போது பார்த்துருப்பீங்க.
ம். அதான் மரத்தெல்லாம் வந்து அப்புறப்படுத்திட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இதுலெல்லாம் வந்து நின்றுச்சுங்க.
இதுலைங்களா?
இதுலெல்லாம் நின்றுச்சுங்க.
ம் ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பலா மரத்தில் உள்ள வந்து இந்த நேரம் நின்றுச்சுங்க.
ஏன்
ஏன்னா யானை வந்து ஒன்றும் பண்ணாதா இல்லை எப்படிங்க பாட்டி?
ஐயோ, அது ஒரு ஆனை பயங்கர தொந்தரவு.
ம். கட்டை கொம்பன்ட்டு ஏதோ, எப்படி கட்டை கொம்பன் பேர் வச்சிருக்கீங்க?
அதே தான், அதே தான்.
நீங்களா வச்சதா?
அது இல்லை இல்லை, அது மாமூலாக அது இருக்குது.
ஆ
ஒரு கொம்பு நீட்டாக, ஒரு கொம்பு இவ்வளோ இவ்வளோ தான் இருக்குது.
ஆ. அதனால கட்டை கொம்பன் பேர் வச்சிட்டிங்களா?
கட்டை கொம்பு பாருங்க, இதோ இந்த இடத்துல நிற்கிது, மேலே அந்த இதுக்கு மேலே நிற்கிது.
சரி சரி. ஆ.
என் மருமகன், ஓ போடா அப்படியே, ஏன்டா பச்சை குழந்தைகள வச்சுட்டு நாங்கள் உட்காந்துருக்குறோம், போடா.
ம் ம்
இங்கே அப்படியே பார்த்துதுங்க. இப்படி பார்த்துட்டு இந்த வழியாவே இப்படி இதுக்குள்ளே கையை விட்டு விட்டு பார்க்குது.
ம்
பார்த்துட்டே போய் அந்த இடத்துல போய் இடிச்சுது பாருங்க. இடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து இது பூரா ஆளுக நிறைய குழந்தைங்கள வச்சுட்டு அப்படி நிற்கிறெல்லாம் பார்த்தா இதுலேருந்து அது வரைக்குங்க அப்படியே போயிடுச்சுங்க.
ஆ
எங்கள் மருமக அப்படி கெஞ்சுற, அப்படி போடா உன்னை நான் ஒன்றுமே நாங்கள் பண்ணல, போடா, பச்சை குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறோமுடான்னு எங்கள் மருமக மனுஷனோட பேசுகிற அப்படியே பேசுதுங்க.
ம் அது பாட்டுக்கு போயிடுச்சுங்க.
அப்படியே போய் அந்த வாரங்க அந்த கட்டடத்தை உடச்சிருக்குது பாருங்க.
ம்
உடச்சிட்டு இப்படி போய் ரெண்டு பெலாக்காயை ஒடிச்சிட்டு வந்து ரோட்லேயே போட்டு மிதிக்குது. இடத்தால மிதிச்சு தின்னுட்டு அப்படியே போயிடுச்சு.
அண்ணா ஒன்று அதுகள் இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கோம் தெரியுங்களா?
வருஷம் முச்சூடு இதே இடத்துல தான் உட்காந்துருக்குறாங்க.
அதான் அதான் விலங்குகள் இருக்கிற இடத்துல தான் நம்மளும் இருக்கோம்.
ஆமாம்.